கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
குற்ற உணர்வு அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் சொல்கிறோம். பித்தியார்கிட்ட நீங்கள் போய் நான் எதுக்கு குற்ற உணர்வு பண்ணணும், எதுக்கு கவலை பண்ணணும், எதுக்கு துக்கம் பண்ணணும்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒரு ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பேன்னா என்கிட்ட எந்த லிஸ்ட்டுமே இல்லை. பிறருக்கு தீங்கு தராமல் வாழுங்க, பிறருக்கு தீங்கு தராத வாழுங்கன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிடலாம். அவனாவே தீங்கா நினைச்சா நம்ம என்ன செய்ய முடியும்? நீங்கள் பாட்டு நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க, happy யாக இருக்கிறீங்க, பாட்டு பண்ண போறீங்க, டான்ஸ் ஆட போறீங்கன்னா பித்தியார் பார்த்து வயிறு எரியலாமே, கஷ்டப்படலாமே. அப்போ பொறாமப்படாமல் இருங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னா பொறாமப்படா படாமல் இருங்கன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது நான் தான் இல்லை, எல்லாருமே சொல்லி வச்சுக்கிறாங்க. ஸோ குற்ற உணர்வு எனக்கு எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பித்தியாரை பார்த்து பொறாமப்படுறது, போட்டி ஆயிடுது, அவங்கள கூட போய் நிற்கும் போது மட்டும்தான் எனக்கு பிரச்சனை வருது. அதுதான் செய்யக்கூடாது. அதனால தான் நான் குற்ற உணர்வு கொள்ளணும். குற்ற உணர்வு எப்போ கொள்ளணும்னா, பித்தியார் வாழ்க்கையில் நான் தேவையில்லாமல் தலையிட்டு என்ன நானே வேதனைப்பட்டுக்கிறது அப்படின்றது குற்றம்தான். ஸோ நீங்கள் குற்ற உணர்வே ஆக வேண்டியதில்லை. நீங்கள் குற்றம் செஞ்சீங்கன்னா தண்டிக்கப்படுவீங்க. வர பித்தியார் வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாமல் நீங்கள் பண்ண உங்கள் தேவைகள் மட்டுமே வாழ்ந்துனுக்கிறீங்கன்னா உங்களுக்கு துக்கம் துக்கமோ குற்ற உணர்வோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. போதைப் பொருள்களுக்கெல்லாம் அடிமையாகி மனசு மனசிதைவு ஆகி போய் உங்களை மீறி நீங்கள் குற்றம் செஞ்சிட்டீங்க செய்கிறீங்க அப்படின்னா அப்போ அந்த போதைப் பொருள்களை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ போதைகளுக்கு நீங்கள் அடிமையாகக்கூடாது. அப்போ போதைப் பொருளாக சாராயம்லாம் போதைப் பொருளானா கிடையாது, அது அதுக்கான போதைகள் இல்லை. ஆன்மீக போதை எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படையாக நீங்கள் இந்த போதையை எடுத்துக்கலாம். இல்லை அந்த போதையினால நீங்கள் சந்தோஷமாகவும் பித்தியார கொண்டாட்டமாகவும் வச்சுக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். ஆனால் சில பேர்லாம் குடிச்சிட்டா அடுத்தவங்களை திட்டுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி செய்யறது, அசிங்கப்படுத்துறதுக்காகவே குடிப்பான் சில பேர். போதைப் பொருள்கள்னால அவனை அவனே வரக்கு எடுத்துக்குவான், அவனுடைய தகுதியை அவனே இழந்துருவான். இங்கே நிறைய பேர் போதைப் பொருள்களுக்கு அடிமையாயிட்டு ஹோம்லெஸ், வீடு இல்லாதவங்களாக மாறி இருக்கிறாங்க. அப்போது தன்னைத்தானே தண்டிச்சிக்காமல் இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். நீங்கள் குற்ற உணர்வு இல்லாமல் செய்யறது குற்றம் இல்லை. ஆனால் நீங்கள் குற்ற உணர்வு இல்லாமல் உங்களை நீங்களே அசிங்கமாக்கிக்கினே இருக்கிறீங்க. நீங்கள் குற்ற உணர்வே இல்லாமல் கேவலப்படுத்திக்கிறீங்க, உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்க. ஒரு குற்ற உணர்வுமே இல்லாமல் நீங்கள் தெய்வ வழிபாடெல்லாம் செஞ்சுன்னு இருக்கிறீங்க. ஒரு குற்ற உணர்வுமே இல்லாமல் நீங்கள் மத ஒழுக்கத்துக்கு பின்னாடி போய் நிற்கிறீங்க. எதையுமே நீங்கள் கேட்கவே இல்லை, கேள்வி கேட்காமலேயே எல்லா செயல்களும் செஞ்சுனே இருக்கிறீங்க. ஸோ அப்போ குற்ற உணர்வு வரணுமானா நான் குற்ற உணர்வு வர்றதுக்காகலாம் சொல்ல வரல. உங்களை நீங்களே கேளுங்க, நான் வாழ்வது சரியா? என் புரிதல் நான் சரியாக வைத்திருக்கிறேனா? நான் என்னை சரியாக பராமரிக்கிறேனா? நான் நல்லா குளிக்கிறேனா, சாப்பிட்றேன்னா, தூங்குறேனா, ஏன்னா நான் ஆரோக்கியமாக வச்சுன்னுக்கிறேன்னா, எனக்கு தேவையானதெல்லாம் நான் கற்றுக்கினேன்னா, என் தேவையெல்லாம் நான் சரியாக சந்திக்கிறேனா அப்படின்றதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க.
ஏன் அப்படின்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உங்களை வளமாக வச்சுக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்துக்கிறீங்க. உங்கள் வேலையே நீங்கள் உங்களை வளமாக வச்சுக்கிறது தான், உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான். உங்களுக்கு எதிராக செய்கிற எந்த செயலுமே உங்களுக்கு குற்ற உணர்வை தரணும். தரல அப்படின்னா நீங்கள் ஏதோ முட்டாள்தனமான ஒன்றை கற்று வச்சுன்னுக்கிறீங்க, அதுக்கு வர அடிமையாயிட்டுக்கிறீங்க. ஸோ பழக்க அடிமையாகி உங்களை நீங்களே அசிங்கமாக்கி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருந்தீங்கன்னா பாவம் தான், தண்டனை உண்டு. ஸோ நான் குற்ற உணர்வுலாம் ஆக்க வரல, குற்றம் செஞ்சால் தண்டனை உண்டு, ஒன்றும் செய்ய முடியாது. உப்பு தின்னா தண்ணி குடிப்பாங்கன்ற மாதிரி குற்றம் செய்தால் தண்டனை உண்டு. அதனால் நீங்கள் குற்றம் உணர்வு ஆகி செஞ்சாலும் சரி, குற்றம் உணர்வு ஆகாமல் செஞ்சாலும் சரி, தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செஞ்சாலும் சரி, முட்டாள்தனத்துக்கு அல்லது குற்றங்களுக்கு தண்டனை உண்டு. இயற்கை தண்டனை தண்டனை கொடுக்கறதுக்கு எப்பவுமே தவறாது. நீங்கள் பாட்டு நேர்மையாக இருக்கிறீங்க, சரியா இருக்கிறீங்க, சிவ சிவான்னு வாழ்ந்துன்னுக்கிறீங்க, உங்களை பார்த்து கல்லு தெரிஞ்சால் உங்க அவனுக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சித்தர் பெருமக்கள் முதல்லயே சொல்லி வச்சுக்கிறாங்க. ரோட்டில் ஒருத்தர் சிவ சிவான்னு ஒருத்தன் போயினுக்கிறானா, அவன் பைத்தியன்ட்டு அவன் மேலே நீங்கள் கல்லு தெரிவித்து நியாயமே இல்லை. அந்த வகையில தான் நானும் சொல்லுவேன், என்னுடைய யூடியூப்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா கடவுள் ஒன்று தான் சொல்லுங்கிற ஆள் நான், மதத்தை கடந்து சிந்திங்கன்னு சொல்லின்னு இருக்கிற ஒரு ஆள். உங்களுக்கு வலிக்கக்கூடும். ஏன்னா கடவுள் வந்து நீங்கள் வேற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி வச்சுன்னுக்கிறீங்க, உங்கள் மத கோட்பாடுகள் உங்களுக்கு அசிங்கமாக தான் இருக்கும், அதனால் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து மனவேதனை பட்டீங்கன்னா கூட குற்றம் உங்களுது தான், என்னது ஆகாது. ஏன்னா என் புரிதலை நான் சொல்கிறேன், என் புரிதலேருந்து உங்களுக்கு புரிஞ்சால் பாருங்கள், புரியலனா விட்டுருங்கன்னு சொல்கிறேன். அப்போ வலிக்கூடாது. அப்போ குற்ற உணர்வுக்கு ஏன் ஆளாகிறீங்கன்னா, இங்கே வந்து என்கிட்ட வந்து கீழே வந்து கமாண்டெல்லாம் போடுறீங்க, அசிங்கமாக போடுறீங்கன்னாவே உங்களுக்கு தண்டனை உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களை வந்து பாருங்கள் கட்டாயப்படுத்தவே இல்லை. கட்டாயமாக வந்து என் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் நான் சொல்ல. நீங்கள் புரிந்துக்கினீங்கன்னா பார்க்காதீங்கன்னு. உங்கள் புரிதல் நிமித்தம் தான் இந்த உலகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு மனசுக்குள்ளே என்ன இருக்குதோ அதை வச்சு தான் இந்த உலகம் உங்களுக்கு தெரியும். உங்கள் மனம் போல தான் இந்த உலகம், உள்ளத்தில் உள்ளது தான் வெளியே தெரியும். அப்போ உள்ளத்தை சரி பண்ணுறது ஒரு நோக்கமாக வச்சுருக்கணும். உங்களை நீங்களே கண்காணிக்கணும், உங்களுடைய குற்றங்களை நீங்களே திருத்தணும். உங்களுக்கு எதனா பிரச்சனைனா நீங்களே பார்க்கணும். பிரச்சனைகளை வெளியே இருந்து சொல்லும்போது அவர் சொல்கிற பிரச்சனை உண்மைதானான்னு கேட்கணும். உங்களை பார்த்து ஒருத்தர் சொல்கிறார் உங்களுக்கு பேச தெரியல அப்படின்னு சொல்கிறாருன்னா, உண்மையிலேயே நமக்கு பேச தெரியலையா அப்படின்னு கேட்கணும். பேச தெரியல அப்படின்னா பேச கற்றுக்கணும். பேச கற்றுக்க முடியாதுன்னா கற்றுக்க முடியாதுன்னு சொல்லணும். எனக்கு என் மொழியே போதும் அப்படின்னா உங்கள் மொழியே உங்களுக்கு போதும்னு சொல்லணும். நான் இப்படி தான் அப்படின்னா நீங்கள் இப்படி தான்னே சொல்லணும். அதில் குற்ற உணர்வுலாம் வர தேவையில்லை. ஆனால் உண்மையாக இருக்கணும். தெரியாததை தெரியாதுன்னு சொல்லணும், தெரிஞ்சதை தெரியும் அப்படின்னு சொல்லணும், தெரிஞ்சிக்க பார்க்கறத தெரிஞ்சிக்க பார்க்குறேன்னு சொல்லணும். அதாவது நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும். போன சத்சங்கத்தில் பொய் சொல்லுங்கன்னு சொன்னீங்களே, ஆமாம் வெளியெல்லாம் பொய் தான் சொல்லணும். ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் உண்மையாக இருக்கணும்.
ஏன் அப்படின்னு கேட்டால், உண்மை சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அவங்கக்கிட்ட நீங்கள் உண்மை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையவே கிடையாது. உங்கள் பொய்களை கடந்து புரிஞ்சுக்கிற ஒரு மனிதர்கள் இருந்தாங்கன்னா, இல்லை உங்கள் உண்மையை ஏற்றுக்கிற ஒரு மனிதர் இருந்தாருன்னா அவங்கள கூட மட்டும்தான் நீங்கள் உறவாடணும். தேவையில்லாத மனிதர்களை கூட உறவாடுறதை நிறுத்திக்கிறது நல்லது. தேவைக்காக உறவாடுங்க, தேவையானவங்கள கூட உறவாடுங்க. அப்போ குற்ற உணர்வு இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் கணவன் அல்லது மனைவியாக இருங்க, அண்ணன் அல்லது தம்பியாக இருங்க, இல்லை மகன் அல்லது மகள் அப்பாவாக இருங்க, உங்கள் உறவுகள் எப்படி வேணா இருக்கட்டும். ஆனால் உறவுகள்கிட்ட பேசும்போதும் போகும்போதும் பழகும்போதும் ரொம்ப கவனமாக இருங்க. அவங்க தான் உங்களுக்கு எதிரியாக மாற போகிறவங்க. அதனால் எதிரிகள் வெளியே இருந்தெல்லாம் வரமாட்டாங்க. உங்களை கூட பழகணவங்க தான் உங்களுக்கு எதிரியாகுவாங்க. அதனால் பழகுறவங்கள கூட ரொம்ப கவனமாக இருங்க. பழகுவங்களை திருத்துன்ற சாக்கில் நீங்கள் அவங்க பேசி அவங்க மனவேதனை பற்றி உங்களுக்கு அவங்க எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய சந்தர்ப்பங்கள் அங்கே தான். பிரச்சனை யாரை கூட அப்படின்னு பாருங்கள், அண்ணன் தம்பி யாரோட இருக்கும், கணவன் மனைவியாக கூட இருக்கும், உங்கள் பார்ட்னராக கூட இருக்கும், உங்களுக்கு அறிமுகமானவங்களாக கூட மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையே இருக்கும். அதனால் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உறவாடுற கூட்டத்தை கூட ரொம்ப கவனமாக உறவாடுங்க. ரொம்ப நாகரிகமாக நடந்துக்கோங்க, பொய்யாவே நடந்துக்கோங்க, தப்பு இல்லை. ஸோ குற்ற உணர்வு எதுக்கு நான் கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை நான் வளமாக வைத்து கொள்ளவில்லை அப்படின்னா நான் குற்ற உணர்வு கொள்ளணும். நான் வளமாக தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா எனக்கு குற்ற உணர்வு இருக்கக்கூடாது. குற்ற உணர்வே இல்லாமல் வாழ்கிற அளவுக்கு நீங்கள் உங்களை சரியாக வச்சுக்கணும். உங்களை உங்களை சரியாக வச்சுக்கிட்டு நீங்கள் படித்த புத்தகங்களும் நீங்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்களும் வச்சு நீங்கள் சரியாக வச்சுக்கிறது நியாயம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தகங்கள் சரியாக சொல்லிச்சான்னா கிடையாது. யாரோ ஞானிகள் கோணிகள்லாம் சரியாக சொல்லிட்டாங்களான்னா கிடையாது. ஏன்னா நீங்கள் யார்கிட்ட போகிறீங்க, ஏதோ ஒரு புத்தகம் படிக்கிறீங்க, அவன் சைவம் அசைவம் தான் சரின்னு சொல்லிடுவான், உங்களுக்கு குற்ற உணர்வு வந்துடும். அது தப்பு. சில பேர் மாட்டுக்கறி சாப்பிடாதுன்றுவான், சில பேர் ஆட்டுக்கறி சாப்பிடாதுன்னுவான், கரிமீனே சாப்பிடாதுன்னுவான். அந்த டைப் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு ஒரு மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. காவி ட்ரெஸ் போட்டுக்கணுவான், இல்லைனாக்கா தொப்பி வச்சுக்கணுவான், சிலுவை மாட்டிக்கணுவான். இந்த மாதிரி மத போதகர்கள் உங்களுக்கு மதத்துங்களை பற்றின விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அது செய்யலைன்னா நீங்கள் குற்ற உணர்வை வர மாறிடுவீங்க. அப்படி இல்லை, உண்மையிலேயே உங்களுக்கு எந்த மதம் பிடிச்சிருந்தாலும் உண்மையிலேயே அந்த மதம் சரிதானான்னு பார்த்து புரிஞ்சுக்கோங்க. என்னை பொறுத்த மட்டில் மதங்கள் எதுவுமே சரியில்லை, எதுவுமே அவங்க போதுமானது கிடையாது. மதங்கள் உங்களை திருப்தி ஆக்காது, மத சடங்குகள் உங்களுக்கு திருப்தி ஆக்காது. அப்போ மத சடங்கு செஞ்சுட்டு நான் சரியாக வாழ்றதும் தப்பு, மத சடங்கே செய்யலைன்னு குற்றுணர்வு கொள்றதும் தப்பு. ஸோ மதத்துக்கு எதிரானவன் நான் அப்படின்றதால உங்களுக்கு அந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ மத சடங்குக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆரோக்கியமான உணவு, நல்ல படுக்கை அறை, சரியான குளியல், திறமையை வளர்த்துக்குன்னு பித்தியாருக்கு உதவக்கூடிய தொழில். விவசாயம் ஃபஸ்ட்டு தொழில் தான். எல்லோரும் விவசாயம் பண்ணுறது இல்லை, கஷ்டமான தொழில்னு அதை விட்டுறாங்க, பரவாயில்ல. ஏதோ ஒரு தொழில் பித்தியாருக்கு உதவியாக செய்கிறதுக்காக அதுலேருந்து நீங்கள் பணத்தை சம்பாரித்து உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டமாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நல்ல வண்டி வச்சுக்கோங்க, நல்ல வீடு கட்டிக்கோங்க, நல்ல உடுப்புகளை போடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. குற்ற உணர்வு இருக்கணும்னா நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கும் போது நீங்கள் குற்ற உணர்வோடு இருக்காதீங்க. ஏழையாக இருக்கிறீங்க அப்படின்னா குற்ற உணர்வு கொள்ளாதீங்க, திறமையை வளர்த்துக்கோங்க.
மத அடிமையாக இருக்கிறீங்க அப்படின்னா மதத்தை புரிஞ்சுக்கோங்க, மதத்துலேருந்து வெளியே வர பாருங்கள். எந்த மதத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு போதுமானது கிடையாது. ஸோ மத விமர்சனம் இப்போ வேணாம், பட் மதம் உங்களுக்கு போதுமானது இல்லை. இப்போ குற்றவுணர்வு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை நீங்கள் வளமாக வைத்திருக்கவில்லை. நீங்கள் உங்களை பார்த்து கேளுங்க, நீ நல்லா இருக்கிறியா, நான் நல்லா இருக்கிறேனா, நான் சரிதானா, நான் என் தேவைகளெல்லாம் சந்திக்கிறேனா, நான் பிறந்துட்டு நான் செத்துருவேனா, எனக்கு என்ன வேணும், நான் என்ன என் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கிறேன் அப்படிலாம் நீங்களே உங்களை பார்த்து கேட்டீங்கன்னா, உங்களை பார்த்து நீங்கள் கொண்டாடினீங்கன்னா, மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குற்ற உணர்வு வராது, வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ தேவைக்கு பழகுங்க, தேவைக்கு வாழுங்க, தேவைக்கே இருங்க. உங்கள் தேவை என்னன்னு நீங்களே கேட்டு புரிஞ்சுக்கின்னு நல்லா இருக்கிற வழியை பாருங்க. இதில் குற்ற உணர்வுன்ற ஒரு பேச்சுக்கு இடமே இல்லை.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.